கொண்டு இந்த போராட்டமானது இந்த நாட்டிற்கு, இந்த சமூகத்திற்கு, இந்த மாநகருக்கு ஒரு தேவையான போராட்டம். கடலூர் சிப்காட் என்பது ஒரு தரிசு நிலமாக அங்கு பணிபுரிகின்ற அந்த மக்கள் எல்லாம் எங்கோருந்து அண்டி பிழைக்க வந்த மக்களாக, எங்கே இருந்து குடிபெயர்ந்த மக்களாக, எங்கே இருந்து தடமாறிய மக்களை போன்று, அதாவது சுற்றுச்சூழலை ஏற்படுத்துகின்ற அந்த கம்பெனியை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை கம்பெனிகளும் அந்த கடலூர் சிப்காட்டை நோக்கியே பயணிக்கின்ற ஒரு செயல் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கு ஆட்சி பீடத்திலே இருக்கின்ற அது திராவிட இயக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது அதற்கு முன்பாக இருந்த இயக்கங்களாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த கடலூர் மாவட்டத்தை தரிசு நிலமாக, மானாவாரி பூமியாக மாற்றுகின்ற ஒரு சூழல் நடைபெறுகின்றது. இப்போ சமீபத்திலே லயன்ஸ் என்ற அந்த நிறுவனமானது பைலர் வெடித்து கிட்டத்தட்ட அங்கு இருக்கின்ற 50க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கின்றார்கள். அங்கிருக்கின்ற குடிசைகள் எல்லாம் மிகுந்த அந்த கழிவுகளிலிருந்து வருகின்ற அந்த கழிவானது அங்க இருக்கின்ற பாத்திரங்களை எல்லாம் எப்படி உருமாற்றப்பட்டது என்பதை நீங்கள் ஊடகத்திலேயும் நேரடியாகவும் சென்று பார்த்தவர்களுக்கு தெரியும். அதை போன்ற சூழலை இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்கள் ஏன் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்? அந்த ஆட்சியாளர்களுடைய தன்மை என்ன? ஒரு பொருளாதாரத்திலே ஒரு கம்பெனிக்கு அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அங்கிருக்கின்ற மக்களுடைய கருத்தை கேட்காமல், அங்கிருக்கின்ற மக்களுடைய தேவைகளை உணராமல், அங்கிருக்கின்ற மக்களுடைய உரிமைகளை பாதிக்காமல் இருப்பதற்கு உடைய அந்த அடிப்படை தேவைகளை கூட ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு கம்பெனியை, அதாவது மாசு ஏற்படுத்துகின்ற ஒட்டுமொத்தமான தொழிற்சாலையை இங்கே உருவாக்கி இருக்கின்றீர்கள். ஆனால் அந்த தொழிற்சாலையில் வருகின்ற இந்த கம்பெனி, இந்த தொழிற்சாலையால் ஏற்படுத்தப்பட்ட இந்த கம்பெனி இந்த நன்மைகள் ஏற்படும், இந்த கம்பெனியால் ஏற்படுத்துகின்ற இந்த கம்பெனியால் பல தீமைகள் ஏற்படும் என்று அங்கிருக்கின்ற ஆட்சியாளர்கள் முதற்கொண்டு, அங்கிருக்கின்ற வருவாய்த்துறை முதற்கொண்டு, அங்கிருக்கின்ற கமிஷன் முதற்கொண்டு இந்த மக்களுக்கு நாம் புரிய வைத்து இருக்க வேண்டும். புரிய வைத்தார்களா என்று இல்லை என்று தான் சொல்லலாம். உதாரணத்திற்கு நேற்று கூட அந்த மதிப்பீட்டு குழு, அதாவது ஒரு குழு வந்தது, ஒரு பார்வையிட்டார்கள். எங்களுடைய பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் அருமையன்னார் வேல்முருகன் அவர்கள் அந்த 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 இடத்திற்கு சென்று பார்வையிட்டார். கிட்டத்தட்ட 4 ஆண்டு நிறைவடைந்து 5வது ஆண்டு காலம் நிறைவடைகின்ற போது அங்கு பார்வையிட்டு நீங்க என்ன செய்ய போகிறீர்கள், அல்லது ஆட்சியாளர்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் என்ன? அந்த மக்களுக்கு புற்றுநோய் வருகின்றது, அந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது, அந்த மக்களுக்கு கேன்சர் வருகின்றது, அந்த மக்கள் முழுமையாக வளர்ச்சி அடைய முடியவில்லை. அங்கிருக்கின்ற பெண்களுக்கு கரு சிதைவு ஏற்படுகின்றது. இது போன்ற நிலையை இங்க இருக்கின்ற ஆட்சியர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? மாதத்திற்கு ஒரு முறை மருத்துவர் குழுவை அங்க வரவைத்து அந்த மக்களை பரிசோதனை செய்ய வேண்டும். பரிசோதனை செய்கின்றார்களா இல்லை பரிசோதனை செய்தார்களா என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியவில்லை. இது போன்ற ஒரு சூழ்நிலையை அந்த ஆட்சியாளர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கிருக்கின்ற கிராமப்புறங்களை ஒட்டி இருக்கின்ற, அங்கிருக்கின்ற கிராமப்புறங்களை நாடி இருக்கின்ற, அங்கிருக்கின்ற பணிபுரிகின்ற மக்கள் எல்லாம் கான்ட்ராக்டை பேசிக் என்ற அடிப்படையில் அவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்படுகிறது. யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்படுகிறது? அதிமுக இருக்கின்ற, திமுக இருக்கின்ற, பல்வேறு இயக்கங்களில் இருக்கின்ற நபர்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்படுகிறது. அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்படுவதனால் அந்த மக்களுக்கு என்ன நடைபெற போகிறது? அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கிறதுனால் அந்த மக்களுக்கு என்ன பயன் ஏற்படுகின்றது? அந்த கான்ட்ராக்ட் கொடுப்பதனால் அந்த கான்ட்ராக்டை பெற்றவர் மட்டும்தான் சலுகைகளை அனுபவிப்பான், பொருளாதாரத்தில் முன்னேறுவனை ஒழிய இந்த மக்களுக்கு என்ன நன்மை ஏற்படுகின்றது? அங்கு தொழிற்சாலைகள் இருக்கின்றது, அனைத்து இயக்கங்களுக்கும் தொழிற்சாலைகள் இருக்கின்றது, அனைத்து தொழிற்சாலை சங்கங்கள் இருக்கின்றது. அந்த தொழிற்சாலை சங்கங்கள் தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்கு மட்டுமே பாடுபடுகின்றது ஒழிய, தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமைக்கு மட்டுமே பாடுபடுகின்றது ஒழிய, தொழிலாளர்களுடைய அடக்குமுறைகளுக்கு மட்டுமே பாடுபடுகின்றது ஒழிய, அங்கு வசிக்கின்ற, அங்கு குடிபெயர்த்துக் கொண்டிருக்கின்ற, அங்கு வாழ்கின்ற அந்த மக்களுக்கு இந்த தொழிற்சாலையால் என்ன நன்மை, இந்த தொழிற்சாலையால் என்ன கெடுதல் என்பதை அந்த தொழிற்சங்கம் வைத்திருக்கின்ற ஒருவராவது அந்த மக்களுக்கு போராடுகின்றார்கள், பாடுபடுகின்றார்கள், அவர்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்து கொடுக்கின்றார்கள் என்றால் இல்லை என்று தான் சொல்லலாம். இது என்ன வேதனையான செயல்? ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? ஆட்சியாளருடைய நிலைப்பாடு என்ன? ஆட்சியாளருடைய தன்மை என்ன என்பதை மறந்து, அதாவது தொழிற்சங்கத்திலே இருக்கின்ற ஒரு சில நபர்கள், பல்வேறு இயக்கங்களில் இருக்கின்ற ஒரு சில நபர்கள் குறுப்பாக சென்று, குழு குழுவாக சென்று அந்த கம்பெனி தொழிற்சாலையை மிரட்டி வசூல்களை பெறுவார்களே ஒழிய அந்த மக்களுக்கு என்ன நன்மை நடக்கிறது, அந்த மக்களுக்கு என்ன தீமை நடக்கின்றது என்பதை ஒருவர் கூட பேசவில்லை என்பது மிகுந்த வேதனையாக இருக்கின்றது. அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், அங்கு வேதனைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், அங்கு உடைமைகள் எல்லாம் இழந்த மக்கள் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள். இந்த மக்களுக்கு இந்த அரசு என்ன சொல்ல போகின்றது? இந்த மக்களுக்கு இந்த அரசு என்ன மூலதனத்தை சொல்ல போகின்றது? இந்த மக்களுக்கு இந்த அரசு என்ன சலுகைகளை அறிவிக்க போகின்றது? அந்த கம்பெனியை ஒட்டுமொத்தமாக சிப்காட்டில் இருக்கின்ற அத்தனை தொழிற்சங்கங்களும் அத்தனை அதாவது தொழிற்சங்கங்களும் இந்த மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற கம்பெனி தான். இந்த மக்களுக்கு பல்வேறு பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற கம்பெனி தான். இந்த மக்களுக்கு பல்வேறு இடர்பாடுகளை ஏற்படுத்துகின்ற கம்பெனி தான். ஆனால் இந்த அரசு மெத்தனமாக இருப்பது மிகுந்த வேதனையாக இருக்கின்றது. இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக எங்களுடைய போற்றுதலுக்குரிய டாக்டர் சேக்கு தமிழரசு அவர்கள் 2005இல் சட்டமன்றத்திலே மாசு கட்டுப்பாட்டு வாரிய சட்டமன்றத்திலே பேசியிருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரு கம்பெனிக்கு அனுமதி கொடுக்கின்றீர்கள். ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரு கம்பெனிக்கு அங்க நகராட்சி என்றால் நகராட்சி சேர்மன், அதாவது நகராட்சி ஆணையர் கொடுப்பார். அங்கு கிராமப்புறமாக இருந்தால் அங்கு இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் முதற்கொண்டு ஊராட்சி செயலாளர் வரை அந்த கம்பெனிக்கு அனுமதி கொடுப்பார். ஆனால் அவர்களுக்கு மட்டுமே அது விதிவிலக்கல்ல. வட்டாட்சியருக்கும் அதுக்கு பங்கு இருக்கின்றது, கோட்டாட்சியருக்கும் அதுக்கு பங்கு இருக்கின்றது, மாவட்ட ஆட்சியாளருக்கும் பங்கு இருக்கின்றது, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பங்கு இருக்கின்றது, நாடாளுமன்ற.